அடி பொன்னம்மா செல்ல கண்ணம்மா.
நடிகர் ராஜேஷ் அவர்கள் சினிமா துறையில் இவரை ஒரு பெயர் சொல்லி அழைப்பார்கள். ஸ்டீரியோ டைபிக்கல் ஃபிகர் என்பார்கள்.
என்னை மன்னிச்சிரு புள்ள. இத்தனை நாள் உன் மனசை புரிஞ்சுக்காம
அழகான முகம், குரலும் அப்படியே. அசப்பில் சிவாஜி கணேசனை போல் இருக்கின்றார் என்றார்கள் இவர் நடிக்க வாய்ப்பு கேட்டு வரும்பொழுது அந்த காலத்தில்.
நான் ரொம்ப முரட்டுத்தனமா நடந்துக்கிட்டேன். சீக்கிரம் ஒரு நல்ல நாளா பார்த்து உங்க வீட்டுக்கு வந்து அப்பா தாத்தா பேசுறேன். உனக்கு சம்மதம் தானே?
ராஜேஷ் என்றவுடன் பெரும்பாலான ரசிகர்களுக்கு மனதில் வரும் ஒரு படம் எதுவென்றால் அது அந்த ஏழு நாட்கள். அந்த பாத்திரத்திற்கு இவர் ஒத்து வருவாரா என்று பலரும் சந்தேகப்பட்டனர். காரணம், இவர் கன்னி பருவத்திலே அதற்கு முன்பு ஒரு படத்தில் நடித்த வேஷம், அதில் ஒரு காளையை அடக்கும் ஒரு முரடனை போன்ற ஒரு பாத்திரம் கன்னி பருவத்திலே என்கின்ற படத்தில். அந்த ஏழு நாட்கள் ஒரு ஜென்டில்மேன் கேரக்டர் ஆயிற்றே, அதற்கு ஒத்து வருவாரா என்பதுதான் அந்த சந்தேகம். சில காட்சிகள் எடுத்து பார்த்துவிட்டு சரியாக இருந்தால் வைத்துக் கொள்ளலாம், இல்லையேல் இவரை நிறுத்தி கொண்டு வேறு நடிகரை போட்டு விடலாம் என்றுதான் படப்பிடிப்பை ஆரம்பித்திருக்கின்றார்கள். கனக்கச்சிதமாக அமைந்திருக்கின்றது இவரது பாத்திரம். பிறகுத்தான் என்னை தொடர்ந்து நடிக்க வைத்தார்கள் என்று ராஜேஷ் கூறுகிறார் ஒரு பேட்டியில். நடிகர் ராஜேஷ் ஒரு மிக கலகலப்பான ஒரு மனிதர். எதையும் ஒரு மனம் தெறிக்க பேசிவிடுவார். மனம் தெறிக்க என்றால் மனதில் பட்டதை வெளிப்படையாக பேசிவிடுவார். அந்த ஏழு நாட்கள் திரைப்படத்திற்கு முன்பே நிறைய வெற்றி படங்களில் நடித்திருந்தாலும் வாய்ப்பு இல்லாத காலத்தில் வந்து சேர்ந்த படம் அது. அதை அழகாக பயன்படுத்திக் கொண்டார் ராஜேஷ். எனக்கு மறுவாழ்வு தந்தவர் பாக்யராஜ் என்று அடிக்கடி கூறுவார் ராஜேஷ். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதாம் வருடம் டிசம்பர் மாதம் இருபதாம் தேதி பிறந்தவர் தான் நடிகர் ராஜேஷ். பிறந்தது மன்னார்குடியில். ஆரம்ப கல்வி மட்டுமே மன்னார்குடியில் பயின்றிருக்கின்றார். அதன் பிறகு அவர் திண்டுக்கல்லுக்கு சென்று விட்டதாக கூறப்படுகிறது. ராஜேஷ் தன்னுடைய பியூசி படிப்பை pre university course Karaikudi Alagappa யூனிவர்சிட்டியில் தான் முடித்ததாக கூறப்படுகிறது. அதன் பிறகு அவர் பச்சையப்பாஸ் கல்லூரியில் தன்னுடைய பட்டப்படிப்பை தொடர்ந்திருக்கின்றார். இளம் வயதிலிருந்தே, இளம் பிராயத்திலிருந்தே நடிப்பதற்குத்தான் ராஜேஷுக்கு ஆசை. இருந்தாலும் பயம் உள்ளுக்குள். சிவாஜியை போலவும் எம்ஜிஆரை போலவும் நான் வலம் வர வேண்டும் என்பதுதான் என்னுடைய கனவு. அவர்களுக்கு நாம் டஃப் கொடுக்க வேண்டும் என்பதுதான் தீராத ஆசையாக இருந்திருக்கின்றது ராஜேஷுக்கு. மிகவும் சீரியஸாகவே இதை தனது நண்பர்களிடம் சொல்வார்களாம். நண்பர்கள் கேலி செய்வார்களாம் இவரை பார்த்து. வீட்டில் உள்ளவர்களும் சிரித்தார்களாம். எப்படியும் சினிமாவில் தலை காட்டி விட வேண்டும், அதுவும் மிக உயர்ந்த நடிகராக மாறிவிட வேண்டும் என்பதுதான் இவருடைய கனவு. பட்டப்படிப்பை அவர் முடிக்கவில்லை பச்சையப்பாஸ் கல்லூரியில். சினிமாவில் நடிப்பதற்கு வாய்ப்பு தேடி அலைகின்றார். வாய்ப்பு கிடைக்கவில்லை. பணம் தேவைப்படுகிறது. வேலை தேடி அலைகின்றார். இவருக்கு கிடைத்த பணி ஆசிரியர் பணி. சில பள்ளிக்கூடங்களில் ஆசிரியராக பணியாற்றியிருக்கின்றார். இருப்பினும் நடிப்பதொன்றே இவரது குறிக்கோள். ராஜேஷனுடைய நெருங்கிய உறவினர் ஒருவர் சினிமாவில் இருந்திருக்கின்றார். அவர் யார் தெரியுமா? நடிகர் ராஜேஷ் அவர்களுடைய அத்தை மகன், அதாவது மைத்துனர் தான் டைரக்டர் மகேந்திரன் முள்ளும் மலரும் படத்தை டைரக்ட் செய்த மகேந்திரன். டைரக்டர் மகேந்திரன் ராஜேஷ் அவர்களுக்கு உதவியாக இருந்திருக்கின்றார் வாய்ப்புகள் தேடுவதற்கு. டைரக்டர் மகேந்திரனே கூட சினிமாவில் கதை வசனம் எழுதுவதற்கு வாய்ப்புகள் தேடிக்கொண்டிருந்தாராம் அந்த சமயத்தில். நிறைய சினிமா கம்பெனிகளில் டைரக்டர் மகேந்திரன் தொடர்பில் இருந்திருக்கின்றார். நடிகர் ராஜேஷுக்கு நடிப்பதற்கு வாய்ப்பு சரிவர கிடைக்காததால் மீண்டும் ஆசிரியர் பணியையே தொடர்ந்திருக்கின்றார். ஆனாலும் சினிமாவில் நடிக்க வாய்ப்பு தேடும் முயற்சியை இவர் கைவிடவில்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்கு கே பாலச்சந்தர் அவர்கள் ஒரு படத்தை எடுத்துக் கொண்டிருக்கின்றார். அவள் ஒரு தொடர்கதை என்கின்ற பிரபலமான ஒரு திரைப்படம். அந்த திரைப்படத்திற்கு ஒரு டீனேஜ் கேரக்டர் தேவைப்படுகிறது. இயக்குனர் மகேந்திரன் மூலமாக பாலச்சந்தருக்கு ராஜேஷ் அறிமுகப்படுத்தப்படுகிறார். ஒரு சிறு ஆடிஷன் நடைபெறுகிறது. அங்கும் எங்கும் நடந்து போகச் செல்கின்றாராம் கே பாலச்சந்தர் நடிகர் ராஜேஷை. அதே போல் செய்கின்றார். சரி, நீங்கள் போய்விட்டு வாருங்கள், நான் வந்து மகேந்திரனிடம் சொல்கின்றேன் என்று கூறி அனுப்பிவிட்டாராம் ராஜேஷ். கே பாலச்சந்தர் மகேந்திரனிடம் அந்த செய்தியை சொல்லியிருக்கின்றார். இவர் சரிப்பட்டு வரமாட்டார் என்று நினைக்கின்றேன். நான் ஒரு டீனேஜ், அதாவது நெய்தர் யங் நார் ஓல்டு, அப்படி ஒரு கேரக்டர் வேணும் எனக்கு. அதனால் கமல்ஹாசன் கணக்கில் வேணும். ஆனால் கமல்ஹாசனை நடிக்க வைப்பதாக இருக்கின்றேன். அதனால் அடுத்த முறை இவருக்கு வாய்ப்பு தருகிறேன் என்று கூறிவிட்டாராம் கே பாலச்சந்தர். இல்லை என்றால் அந்த கமல்ஹாசன் நடித்திருந்த அந்த மெமிக்ரி கேரக்டரில் ராஜேஷ் தலை காட்டி அதில் முன்பே அவர் அறிமுகமாகி இருந்திருப்பார். கடுமையான கோபம் வந்துவிட்டதாம் ராஜேஷுக்கு. அவர் அடிப்படையில் சாதாரணமாகவே அவர் ஒரு ஷார்ட் டெம்பர் என்கின்றார்கள். இவர் என்ன மாமா பெரிய டைரக்டர், இவரை விட நான் பெரிய டைரக்டராக வந்து காண்பிக்கின்றேன் என்று சொல்லிவிட்டு வந்துவிட்டாராம் ராஜேஷ். எண்பதுகளில் எஸ் ஏ ராஜ்கண்ணு அவர் ஒரு கேரக்டர் தேடிக்கொண்டிருக்கின்றார், ஒரு நடிகரை தேடிக்கொண்டிருக்கின்றார். கன்னி பருவத்திலே என்கின்ற கதையை வைத்துக் கொண்டு அதில் ஹீரோவாக நடிப்பதற்கு ராஜேஷ் அறிமுகப்படுத்தப்படுகின்றார். மகேந்திரன் மூலமாக மூலமாகத்தான் அறிமுகப்படுத்தப்படுகின்றார். எஸ், இவர் போல் ஒரு ஆளைத்தான் நான் தேடிக்கொண்டிருந்தேன் என்கின்றாரும் எஸ் ஏ ராஜ்கண்ணு. மிக அருமையாக நடிக்கின்றார் அந்த திரைப்படத்தில். அந்த படம் மிக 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 பெரிய ஒரு சூப்பர் டூப்பர் ஹிட் ஆகின்றது அந்த திரைப்படம். மற்றொரு முக்கியமான சங்கதி என்னவென்றால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்கிலேயே, அதாவது கன்னி பருவத்திலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதில் வெளிவருகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்கிலேயே அலகல் என்கின்ற ஒரு மலையாள படத்தில் அறிமுகமாகி ஹீரோவாகவே அறிமுகமாகி இருக்கின்றார் ராஜேஷ். அதன் பிறகுதான் கன்னி பருவத்திலே என்கின்ற படத்தில் அவர் ஹீரோவாக நடித்தது. கன்னி பருவத்திலே என்கின்ற படத்தில் அவர் ஹீரோவாக நடித்ததற்கு அவர் பெற்ற சம்பளம் இரண்டாயிரம் ரூபாய். அதே ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதில் தனிமரம் என்கின்ற ஒரு படத்தில் நடிக்கின்றார். தை பொங்கல் என்கின்ற ஒரு படத்திற்கும் நடிப்பதற்கு இவருக்கு அழைப்பு வருகின்றது. அந்த படங்களில் எல்லாம் ராஜேஷ் சம்பளம் வாங்காமலே நடித்தார் என்று கூறப்படுகிறது. எந்த அளவுக்கு உண்மை என்று தெரியவில்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் நான் நானே தான் என்கின்ற தலைப்பில் ஒரு படம்.
அந்த படம் அந்த அளவுக்கு போகவில்லை. சற்று பட வாய்ப்புகள் எல்லாம் இல்லாமல் சற்று கலங்கி நிற்கின்றார் ராஜேஷ். தன்னைத்தானே நொந்து இருக்கின்றாராம் ராஜேஷ். தன்னுடைய அணுகுமுறை சரியில்லையோ என்று கூட நினைத்திருக்கின்றார். அதே ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் அதிர்ஷ்டம் அவரது கதவை தட்டுகிறது. அந்த ஏழு நாட்கள் என்கின்ற திரைப்படத்தில் நடிப்பதற்கு அவருக்கு வாய்ப்பு கிடைக்கின்றது. அந்த திரைப்படத்தின் படப்பிடிப்பின் பொழுது என்ன நடந்தது என்பதைத்தான் நான் முன்பே நாம் பார்த்தோம். முதலில் இவருக்கு வாய்ப்பு தர மறுத்திருக்கின்றார்கள். இவர் அந்த பாத்திரத்திற்கு சரிப்பட மாட்டார் என்று கருத்து முதலில் கூறியவர் பாக்யராஜின் முதல் மனைவி பிரவீனா அவர்கள் தான். கன்னி பருவத்திலே என்கின்ற திரைப்படத்தில் ஒரு மாடுபிடி வீரராக நடித்தவர். இது ஒரு ஜென்டில்மேன் கேரக்டர், சரியாக வருமா என்று தனது கணவரிடம் கேட்கின்றார் பிரவீனா. சில காட்சிகள் எடுத்து பார்ப்போம், நன்றாக இருந்தால் தொடர்வோம், இல்லை என்றால் வேறொரு நடிகரை வைத்து நாம் நடிக்க வைப்போம் என்று முடிவு செய்கின்றார்கள். அந்த ஏழு நாட்களில் இவருடைய பாத்திரம் மிகவும் அருமையாக ஒத்துப்போகின்றது. மிக அற்புதமாக இவர் நடிக்கின்றார்.
சொல்றேன், அதுக்காகத்தானே உங்களை வர சொன்னேன். சிகரெட் இல்ல.
திரைப்படம் மிக பிரமாதமாக ஓடுகின்றது. நடிகர் ராஜேஷ் அவர்களுக்கு மிகச் சரியான முகவரி கிடைக்கின்றது.
ஏன் மிஸ்டர் மாதவன், நான் சொன்ன கதைக்கு முடிவு எப்படி இருந்தா நல்லா இருக்கும்னு நீங்க ஏதாவது யோசனை பண்ணி பாத்தீங்களா?
அந்த திரைப்படத்திற்கு பிறகும் கூட ராஜேஷுக்கு சரியான வாய்ப்புகள் கிட்டவில்லை. அதன் பிறகு நிறைய படங்களில் நடிக்கின்றார். இருந்தாலும் கூட ஒரு ஹீரோ லெவலுக்கு நடித்த ராஜேஷுக்கு கொடுக்கப்பட்ட பாத்திரங்கள் எல்லாம் ஒரு சிறு சிறு பாத்திரங்கள் தான். எண்பத்தி ஒன்றில் தனிக்காட்டு ராஜா, ரஜினிகாந்த் நடித்த தனிக்காட்டு ராஜா என்கின்ற படத்தில் நடிக்கும் பொழுது அவருடைய முகம் சற்று வெளியே தெரிகிறது. அதே ஆண்டில் பயணங்கள் முடிவதில்லை என்ற படத்தில் நடிக்கின்றார். மிகப்பெரிய அளவில் பெயர் சொல்லிக் கொள்ளும் அளவுக்கு பெரிய படங்கள் எல்லாம் அவருக்கு அமையவில்லை. இருப்பினும் ஒரு படம் கிட்டுகிறது அவருக்கு. கண் சிவந்தால் மண் சிவக்கும் என்கின்ற படத்தில் இவருடைய பாத்திரம் வெளிப்படுகின்றது. பிறகு தாய் வீடு, ரஜினிகாந்த் நடித்த தாய் வீடு என்கின்ற படத்தில் நடிக்கின்றார். திரைப்படங்களை தேர்ந்தெடுத்து நடிக்கும் ஒரு திறமை ராஜேஷுக்கு இல்லாமல் போய்விட்டது என்று சினிமா வட்டாரம் கூறுகிறது அந்த காலத்தில். அதன் பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றில் அவருக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டம் காத்திருக்கின்றது. அதுதான் கே பாலச்சந்தர் இயக்கிய அச்சமில்லை அச்சமில்லை என்கின்ற திரைப்படம். அதில் தான் அவருக்கு இரண்டு லட்சம் ரூபாய் சம்பளம் கிடைத்திருக்கின்றது. அவள் ஒரு தொடர்கதையில் தனக்கு சரியான பாத்திரம் தரவில்லை என்று கே பாலச்சந்தர் மீது கோபத்தில் இருந்த ராஜேஷிற்கு அச்சமில்லை அச்சமில்லை என்கின்ற படத்தில் ஹீரோவாக நடிக்கும் வாய்ப்பு கிடைக்கின்றது.
மவனை போய் ஐயா ஐயான்னு கூப்பிடுறத எப்ப நிறுத்த போறிய?
அதுவும் மிகப்பெரிய கேரக்டர், தேசிய அளவில் மிகப்பெரிய ஒரு திரைப்படமாக கருதப்பட்டது அது.
நாடு உனக்கு என்ன செய்ததென்று கேட்காதே, கேட்காதே இல்ல கேட்காதே.
மற்ற மொழி படங்களின் தயாரிப்பாளர்களும் இயக்குநர்களும் கூட ராஜேஷை வியந்து பார்த்திருக்கின்றார்கள்.
ஒத்த கொம்பு போட்டிருக்க, இங்க ரெட்ட கொம்பு போடணும்.
அவருடைய நடிப்பை கண்டு.
பெயர் சொல்லும் அளவிற்கு மிகப்பெரிய மிகப்பெரிய படங்கள் எதுவும் அதன் பிறகு அவருக்கு கிடைக்கவில்லை. இருப்பினும் மண்ணுக்குள் வைரம் என்கின்ற படத்தில் நடித்தார். மக்கள் என் பக்கம் என்கின்ற படம் இவருக்கு ஒரு பெயரை வாங்கி தந்தது. சத்யா என்கின்ற திரைப்படத்தில் ஒரு வில்லன் கதா கதாபாத்திரத்தில் ஏற்று நடித்தார். அதில் வாலி கூட வில்லனாக நடித்திருப்பார் அந்த திரைப்படத்தில்.
அதை என்னான்னு கொஞ்சம் நீ சொன்னாடி இப்போதே தரமாட்டேனா.
ராஜேஷ் அவர்களுக்கு நிறைய திறமைகள் இருந்தும் நல்ல குரல் வளம் இருந்தும் அவருக்கு கிடைத்த புகழ் மிகவும் குறைவே என்கின்றார்கள். அதற்கு காரணம் அவரே என்கின்றது சினிமா வட்டாரம்.
நகர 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 வருது வருது தஞ்சாவூர் தேரு.
ஒரு கதாநாயகனாக நடித்துவிட்டு பிறகு வில்லனாக மாறினால் எந்த ஒரு ஹீரோவும் அப்படி ஒரு ஜொலிக்கவில்லை. அதுதான் சினிமாவினுடைய ஒரு வரலாறு அதுதான் என்கின்றார்கள் சினிமா வட்டாரத்தினர்.
இவர் இவர் சொவரு சொவரு உரச உரச வந்தாரு பார்.
ஒரு சினிமா பாலிடிக்ஸ் தெரியாதவர் ராஜேஷ் என்கின்றார்கள் ராஜேஷுக்கு நெருக்கமானவர்கள். அனைவரையும் நம்பி விடுவார். யார் வந்து கால்ஷீட் கேட்டாலும் அவருக்கு ஃப்ரீயாக இருந்தால் உடனே கொடுத்து விடுவாராம். வெளிப்படையாக பேசுகிறேன் பேர் வழி என்ற ரீதியில் சபை நாகரிகம் அறியாமல் அனைத்தையும் பேசிவிடுவாராம். தற்காலத்தில் சிவகுமார் பேசுகிறார் பாருங்கள் மேடையில், அதுபோல ராஜேஷிடம் இருந்த அந்த தன்மை அவருக்கு நிறைய புகழையும் தந்திருக்கின்றது. அதற்கு இணையாக சரிவையும் தந்திருக்கின்றது. திரைப்படங்களில் நடிக்க ஒப்பந்தமாகும் பொழுது பாத்திரங்களின் தன்மை அறிந்து கதை அறிந்து இவர் ஒப்புக்கொண்டிருக்க வேண்டும். ஆனால் ராஜேஷ் அப்படி செய்யவில்லை என்று கூறுகிறார்கள் ராஜேஷின் நலம் விரும்பிகள். பட வாய்ப்புகள் குறைந்த பொழுது இவர் என்ன செய்தார் என்றால் ரியல் எஸ்டேட் தொழில் பார்க்க ஆரம்பித்து விட்டார். நடிகர் ராஜேஷ் மிகவும் நேர்மையான மனிதர் என்பதனால் அதிலும் கூட அவர் மிகப்பெரிய ஒரு லாபத்தை சம்பாதிக்கவில்லை என்கின்றார்கள். சொல்லப்போனால் ரியல் எஸ்டேட் போன்ற பிசினஸ் ராஜேஷுக்கு ஒத்து வராத ஒன்று என்கின்றார்கள் அவரது நண்பர்கள். ஜாதகம், ஜோசியம், வாஸ்து போன்ற விஷயங்களில் மிகுந்த நம்பிக்கை இருந்திருக்கின்றது ராஜேஷிற்கு. அதுவும் கூட தனக்கு ஒரு பின்னடைவை தந்திருக்கின்றது என்று கூறுகிறார்கள். தனது குடும்பம், மனைவி, குழந்தைகள் ஆகியோருடன் மிகவும் அன்பாக இருப்பாராம் ராஜேஷ். தனது குடும்பத்தினருடன் ஒரு நண்பரை போல்தான் பழகுவாராம். சினிமா துறையில் இவருக்கு எந்த விதமான எதிர்ப்பு இல்லாமல் இருந்தாலும் இவரை ஆதரித்து மேலே கொண்டு வருவதற்கு கொண்டு வருவதற்கு யாரும் முயலவில்லை என்று அனுபவசாலிகள், சினிமா வட்டாரத்தில் உள்ள அனுபவசாலிகள் கூறுகிறார்கள். ராஜேஷ் மன உளைச்சலில் இருந்தார், அதனால் தான் தன்னுடைய எழுபத்தி ஆறாவது வயதிலேயே மரணமடைந்தார் என்று கூறுகிறார்களே, யாருக்குத்தான் மன உளைச்சல் இல்லை என்று கேட்கின்றார் ஒரு மிகப்பெரிய இயக்குனர். இறைவன் அவரை சீக்கிரம் அழைத்து விட்டான், அவ்வளவுதான் என்கின்றார்கள். ஆமாம், நடிகர் ராஜேஷ் அவர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மே மாதம் முப்பதாம் தேதி இந்த வீடியோ பதிவு செய்வதற்கு இரண்டு நாட்களுக்கு முன்பு இந்த மண்ணை விட்டு மறைந்தார். நடிகர் ராஜேஷ் அவர்களை பற்றிய உண்மையான குறிப்புகளையும் அவர் வளர்ந்து வந்த பாதையையும் சொல்வதற்காகத்தான் இந்த வீடியோ. இந்த வீடியோ ராஜேஷ் அவர்களுக்கு சமர்ப்பணம். நன்றி நேயர்களே. மற்றொரு தருணத்தில் மற்றொரு பிரபலத்தை பற்றி நமது சேனலில் பார்ப்போம். உங்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம் கூறி விடைபெற்றுக் கொள்வது உங்கள் மகேந்திரன், மகேந்திரன் குளோபல் டிவியிலிருந்து. நன்றி, வணக்கம்.